என் அன்பார்ந்த கூட்டாளி எல்லாமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்து விடுகிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா டுக்குச்சிக்கு டுக்குச்சிக்கு பிக் பாஸ் பிக் பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸில் இன்றைய நாள், அதாவது நேற்றைய நாள், அதில் இருந்து மிக சுவாரஸ்யம் தர்ற நாளாக இது அமைஞ்சிருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமான நாள். பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்காதவங்க கூட பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்க வைக்கிற நாட்கள். குறிப்பாக சொல்லி ஆகணும், பாருவோட பெர்ஃபார்மன்ஸ், அதாவது அவள் நடந்துக்கிற விதமாக இருக்கட்டும், பேசுகிற விதமாக இருக்கட்டும், எல்லாருமே இனிமையாக இருந்துச்சு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இல்லை, அதெல்லாம் இனிமையாக இல்லை, நல்ல பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. அதாவது அவங்க ஆடினாங்க, ஆடினது நல்லா இருந்துச்சு. அது மட்டும் தான் அவங்க பண்ணது நல்லா இருந்துச்சு. அதாவது திவாகரத்தான் திவ்யா அவர்கள் ஏசுகிறாங்க, வீட்டு தலை டாஸ்க் தலை தான் அவங்க, அதனால திவாகர் சரியாக மைக்க மாட்டுங்க அப்படின்னு ஏசுகிறாங்க. திவாகரை ஏசலை சொல்கிறாங்க. சொல்கிறப்ப அதுக்கு பாரு, நான் நானும் ரவுடி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்து நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த மாதிரி கேட்கணுமே திவ்யா அப்படின்னு. சரியாக தான் கேட்டாங்க. பாரு, நீங்கள் வந்து திவாகருட்டு வாயா அப்படின்னு கேட்டாங்க. நானாக இருந்தால் வாயான்னு கேட்டிருக்க மாட்டேன். இந்த மைக் பற்றிய இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு வழியாக முடிஞ்சு முடியலை. அது அதை தொங்கு தொற்று ஆதி தொற்று அந்தம் வரை பாவிச்சு வராங்க. பாரு பாரு என்ன தான் கத்திக்கிட்டு இருந்தாலும் திவ்யா வந்து போயிட்டாங்க. போயிட்டு பிக் பாஸ் தேவையில்லாத வேலை ஒன்று பார்த்தாரு. அதாவது மைக்கை பற்றிய பிரச்சனையை அவ்வளோ ஊதி பெருசாக்குறப்ப பாருத்தான் ஊதி பெருசாக்குனாங்க. மைக்கை ஒழுங்காக மாட்டுங்க திவாகர் அப்படின்னு தான் சொல்ல வந்தாங்க. இது ஊதி பெருசாக்குனது, இந்த உரையாடல், இந்த சண்டையை பெருசாக்குனது பாரு தான். பாரு பெருசாக்குன பிறகு இவங்க முன்னிலையில் இவங்க எல்லாத்துக்கும் முன்னுக்கு வந்து திவ்யா ஒன்று சொல்ல வரப்ப மைக்க ஒழுங்கா மாட்டுங்க திவ்யா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோன்னே இந்தா பிடிச்சிக்கிச்சு, பிடிச்சிக்கிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு அதையே இந்த உடும்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கும், உடும்பு புடியாக பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு ஜாலி, ஐய ஜாலி, எனக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு பாரு வந்து அதையே சொல்லி சொல்லி திருப்பி காட்டுறாங்க. என்ன பிக் பாஸ் வந்து திவ்யாவுக்கு மைக்க போட சொல்லிட்டாராம் அப்படின்னு சிரிக்கிறாங்க, கேவலப்படுத்துறாங்க. அது பத்தாதுன்னு உள்ளுக்கு ஒரு கெஸ்டாக வராங்க தீபக், பிரியங்கா, மஞ்சாடியா மஞ்சரி அவங்களும் வராங்க. வந்த பிறகு பிக் பாஸ் அவர்கள் சொல்கிறாரு, உங்களை கவனிச்சுக்கணும், உங்களை நல்லா சந்தோஷமாக வச்சுருந்து அனுப்பணும் அப்படின்னு வீட்டில் கட்டளையிடுறாரு. கட்டளையிட்டோன்னே தீபக், பிரியங்கா, மஞ்சாடியா, மஞ்சரி மஞ்சரியும் வராங்க. வந்து செய்கிறாங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப ஒவ்வொரு ஆளுக்கும் போகிறப்ப திவாகரை குறித்து சொல்கிறாங்க, திவாகர் நீங்கள் ஓட்டுற மேலே அந்த ஸ்டைல் செய்வீங்களே அதான் செம்ம, அது செம்மையாக இருந்துச்சு அப்படிங்கிறாரு தீபக். அப்படிங்கிறப்ப வீட்டில் உள்ளவங்கெல்லாம் மைண்ட் வாய்ஸ், அடே என்னடா அப்படின்னு இழுத்து விட்றப்ப பிரியங்கா சொல்கிறாங்க, உங்களோட ஃபோட்டோவை தான் அந்த ஜிம்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, உங்களோட ஸ்டிக்கர்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் டிஷர்ட்டில் மாட்டிக்கிட்டு ஜிம்லேலாம் உங்களோட போஸ்டர் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இந்த வீட்டில் உள்ளவங்க நினச்சிக்கோங்க, ரூம்மேட்லாம் நினச்சிக்கோங்க, ஏன் இவன் சும்மாவே பண்ணுவான், இப்போ ஆடோ ஆடன்னு ஆடிடுவானே, ஏன் நீங்கள் ரெண்டு நாளாக மூணு நாளாக இருந்துட்டு கும்மி அடித்து கூத்தடிச்சிட்டு போயிடுவீங்க, நாங்கள்லாம் அவனோட படா பட பண்ணணும் ஏன் அப்படிங்கிறாங்க. மைண்ட் வைஸ் அவங்களுக்கு சொல்ல இயலாது, நாங்கள் தானே சொல்லணும். இதையும் திவாகர் ஒரு ஃபனியாக தான் அவங்க சொன்னாங்க. சொல்கிறப்ப கூட திவாகர் நான் நடிப்பு தாகத்தில் இருக்கேன், அதனால தான் எனக்கு நடிப்பு தாகம், அதாவது நான் ஒரு ஹீரோவை பண்ண இருக்கேன் அப்படின்னு சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கான். யாரோ ஒரு குசும்பேன் இந்த தர்பீஸுக்கிட்ட நீ ஒரு ஹீரோ அப்படின்னு நம்ப வச்சிருப்பான். ஆள் மனசில் பூந்து அடி மனசில் விதைச்சிருக்கான். இது விதைச்சி இது மரமாக வந்து இப்படி திரியுது. அவன் இன்னும் திருந்தலை மாமா, அவன் இன்னும் திருந்தலை. அடுத்ததா திவ்யாவும் சாண்ட்ரியாவும், சாண்ட்ராவா சாண்ட்ரியாவா அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டார், பேச பாருங்க. சாண்ட்ரா சாண்ட்ராவும் தீபாவும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு பார்வை குறித்து சொல்கிறாங்க, அந்த பொண்ணாது அது என்ன வாய், அதுக்கு வாயும் சரியில்லை, என்ன அது பொண்ணு அது பேசவும் இல்லை, ஒரு மார்க்கமாக தான் தெரியுது, இது என்ன இது ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னு பேசிக்கிறாங்க. பார்க்கத்தானே போகிற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி பாரோட ஆட்டத்தை இப்பயே இப்படின்ட்டா இன்னும் போக போக பார்க்கத்தானே போகிறாங்க இந்த பார்வோட ஆட்டத்தை. முத சர்வைவர்னு ஸ்டார் தமிழில் ஸ்டார் தமிழில் இல்லை சரி சி தமிழ், ஸோ பெரிய சொல்லிட்டேன், சி தமிழில் ஒரு நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சர்வைவர் அப்படின்னு. அதில் எல்லாம் காட்டுகளுக்கு இருந்து அந்த டாஸ்க் பண்ணும். டாஸ்க் பண்ணும்போது பாரு டாஸ்கெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்படும் போது நான் சொன்னேன், நான் எல்லாம் கழிச்சிக்கிட்டு இருக்கப்ப நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கழிச்சிக்கிட்டு இருக்கப்ப அது கொஞ்சம் கட்ட மச்சான், ஷோட் அப்படின்னா ஷோட் அப்படின்னா கட்டை, அது கொஞ்சம் கட்டை மச்சான், அதனால டாஸ்க் பண்ண கஷ்டப்படுது அப்படின்னு. அதாவது டாஸ்க்கெல்லாம் செய்கிறதுக்கு கஷ்டப்படுது, அது கொஞ்சம் கட்டை. ஏன்னா உயர்ந்தவங்க நல்லா டாஸ்க் பண்ணிடுவாங்க, இது கொஞ்சம் கட்டை மச்சான், அதனால கொஞ்சம் டாஸ்க் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஒன்று ஒரு புறம்போக்கு ஒரு ஊமை குசும்பேன் சொல்கிறான், ஃப்ரெண்ட்ஸ் தான், என் ஃப்ரெண்டு தான், ஊமை குசும்பேன் சொல்கிறான், கட்டை தான் மச்சான், ஷோர்ட் தான் மச்சான், கட்டை தான் மச்சான், கட்டையாக இருந்தாலும் செம்ம கட்டை மச்சானா அப்படிங்கிறான். இல்லை நான் சொல்லணும்னு தோணுச்சு சார், இது நீ சம்மந்தம் இல்லை, இது ஒரு ஒரு ஞாபகப்படுத்தலாக எனக்கு வந்துச்சு, அதை அப்படியே உங்ககிட்ட ஒப்படைச்சேன். பாட்டு படிக்க சொல்கிறாங்க, யாரை? பார்வை பார்த்து ஒரு பாட்டு படிக்க சொல்கிறாங்க, வந்த கெஸ்ட்லாம் பாட்டு ஒன்று படிக்க சொல்கிறாங்க. அப்போ அது பார்வை பார்த்து தான் சொல்கிறாங்க, அதாவது திருந்தாத ஜென்மம் நீ இருந்து என்ன லாபம் அப்படின்னு பாட்டு படிக்க சொல்கிறாங்க. அதையே படிக்க சொல்கிறாங்க, பார்வையே பாட்டு படிக்குமாறு சொல்கிறாங்க. அப்போ பார்வை வந்து எனக்கு தெரியாது அப்படின்ட்டுச்சு. அப்போ எனக்கு தெரியுமே, இது தெரியுமே, இது தெரியாட்டி தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லிடுவேனே அப்படிங்கிற மாதிரி கனி வந்தாங்க. கனி வந்து எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்ட்டு பார்வை பார்த்து படிக்கிறாங்க. திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம் அப்படின்னு பார்வை பார்த்து தான் படிக்கிறாங்க. பாருக்கு அது வேற யாரையோ பார்த்து படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அதுக்கு அப்போ கூட தெரியலை, அதுக்கு அந்த சாண்டாளிக்கு அப்போ கூட தெரியலை, தன்னை பார்த்து தான் உலகமே நகைக்குது அப்படிங்கிறது தெரியாமல் நான் ஒரு பாட்டுக்கு பாட்டு படிங்க சும்மா இந்த மகாலிங்கம் படத்தில் இந்த டிஆர் மகாலிங்கம் டிஆர் மகாலிங்கமா இல்லை ஜேசுதோசா தெரியலை, எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னுக்கு எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னுக்கு ரொம்ப ஆகப்பட்ட பழைய தமிழ் படங்களை பார்த்தீங்கன்னா பாட்டிலேயே தான் பேசிக்குவாங்க. ஒரு பாட்டுக்கு ஒரு காதல் வந்துச்சுன்னா ஒரு பாட்டு ஒன்று படிப்பார், க தலைவன் ஒரு பாட்டு ஒன்று படிப்பார், தலைவி ஒரு பாட்டு ஒன்று படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அந்த ப காலத்து படங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், அப்படி தான் பாட்டு போகும். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியிலையும் பாட்டாவே தான் எல்லாம் சொல்லணும். இதுக்கு ஏட்டுக்கு போட்டி பாட்டுக்கு பாட்டு அப்படிங்கிற மாதிரி பாட்டுக்கு பாட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்து விட்றாங்க. அப்போ பாரு எடுத்து விட்றாங்க, நான் ஆணையிட்டால் சம்பந்தமே இல்லாமல் இது நான் திருந்தாத ஜென்மங்களுக்கும் நான் ஆணையிட்டாலுக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது பாருக்கு தெரியலை, தன்னை குறித்து தான் சொல்கிறாங்க அப்படின்னு தெ தெரியலை, தெரியாமல் போயிருக்கு. அந்த பாட்டை ஒழுங்காக படிச்சிச்சா, நான் ஆணையிட்டால் தேவர்கள் தேவனை தெவிட மாட்டார்கள், சுட மாட்டார்கள். பாட்டை பாட்டா படிடி. இது எம்ஜிஆர் இருந்தாருன்னா இந்த காலத்தில் உயிரோடு இருந்தாருன்னா திருப்பி ஒரு நாண்டுக்கிட்டு செத்துருவாருடி.
ஏன்டி இப்படி? அதாவது நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த கேள்விக்கு சரியாக பதில் அளிச்சிங்கன்னா உங்களுக்கு கொமெண்ட்டுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணிட்டு போகிறேன், இல்லாட்டி லைக் பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா எனக்கு பரிசு கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஒன்றும் ஒரு அம்பானி இல்லை. அதனால் ஒரு கொமெண்ட்டுக்கு ஒரு லைக் இல்லாட்டி ஒரு ஏதாவது பண்ணிட்டு போகிறேன். இந்த பிக் பாஸ் வீட்டில் வக்கிரகத்துடன் ஒரு ஆண் பெண்ணுன்னு சொல்ல இயலாது. இது ஏன்னா ஒரு ஜந்து, ஒரு வக்கிரகத்துடன் வாழும் ஜந்து இல்லாட்டி உயிரினம் எது? அதை கொமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. ஏன்னா அது வீட்டு வேலை கூட பண்ண தெரியாது, வீட்டு வேலை கூட பண்ண தெரியாது. வாழைப்பழத்தை தின்னுப்புட்டு அப்படியே தெரியும். அந்த வாழைப்பழத்தை திங்கிறப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அதை உங்கள்கிட்ட சொல்லலாமா வேணாமா? ஆ, முன்னுக்கே சொல்லிட்டோம்ல சின்ன பிள்ளைங்க பார்க்கலாதுன்னு. சரி, அதாவது வாழைப்பழத்தையும் இந்த கண்ணாடியும் பார்க்குறப்ப எனக்கு யார் மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் காமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இல்லை இதை பார்க்குறப்ப எனக்கு மட்டும்தான் அப்படியா, இல்லை உங்களுக்கு இருந்துச்சுல்ல? உங்களுக்கு இருந்தால் கொமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. அப்போ ரம்யா வரவேற்பு நடனம் ஆடுறாங்க. வந்தவங்க எல்லாத்தையும் கெஸ்ட் எல்லாத்தையும் வரவேற்கிறதுக்கு ஒரு நடனம் ஆடுறாங்க. அதாவது இதை பார்க்குறப்ப, இந்த நடனத்தை பார்க்குறப்ப எனக்கு ஆளின் ஆள் அழகு ராஜா படத்தில் அந்த ஹீரோயின் வந்து ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. இது பார்க்க ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அப்போ சபரி வந்து சபரி விட்டு மைண்ட் வைஸாக விக்ரம் அவரே பேசவா அப்படிங்கிறாரு. அவரே முன் வந்து நான் வந்துட்டு என் மனசில் என்ன நினைக்கிறேன், ஏன்னா சபரிக்கு பேச இல்லாத அந்த மாதிரி டாஸ்க். அவர் ஒரு போர் உடை அணிஞ்சிக்கிட்டு, போர் உடை இல்லை ஏதோ ஒரு உடை அணிஞ்சிக்கிட்டு, ஒரு ராஜ உடை அணிஞ்சிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கப்ப அவர் பேசவும் இயலாது, காவலாளி மாதிரி இருக்கணும். அதுதான் அவர்கிட்ட டாஸ்க். அப்போ சப் சபரி விட்டு மைண்ட் வைஸாக நான் பேசவா அப்படிங்கிறாரு விக்ரம். அவன் என்ன நினைக்கிறான், சபரி என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத நான் பேசவா அப்படிங்கிறாரு. பேசவா அப்படின்ட்டு இந்த வீட்டில் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. ஏய், இதை நான் நினைக்கவே இல்லைடா. இந்த வடிவேல் வந்து பசுபதி விட்டு மைண்ட் வைஸாக மஜா படத்தில் பேசுவார், அந்த மாதிரி நினைக்காதெல்லாம் பேசுகிறியடா அப்படின்னு இருப்பார் சபரி. அப்போ பிரியங்கா, தீபக், மஞ்சாரி அவங்க எல்லாத்துக்கும் அந்த சேவைகளை செய்யணும். அப்போ செய்ய வர்றப்ப பிரியங்காவே பெட்ஷீட்டை குழப்பி போட்டுட்டு அதை ஒழுங்காக வைக்கும்படி, டவல்லாம் எல்லாத்தையும் ஒழுங்காக எடுத்து வைக்கும்படி வினோத்தை வினோத் கிட்ட சொல்கிறாரு. யார்? பிரியங்கா. அப்போ வினோத் வந்து அந்த பாம்பு மாதிரி இதை சுருட்டி, டவலை சுருட்டி, இது வந்து ரெட்டை தலை பாம்பு மேடம், இது வந்து ரெட்டை தலை பாம்பு மேடம், இது வந்து ரெட்டை தலை பாம்புன்னு சொல்லலாம், வேணும்னா நீங்கள் வந்து இந்த புட்டு, அந்த புட்டு செய்கிறதுக்கு இங்கே சொல்லுவாங்க வம்பு பிட்டுன்னு ஸ்ரீலங்காவில் சொல்லுவாங்க. அந்த பிட்டு செய்கிறதுக்கு குழாய் பிட்டு, குழாய் பிட்டு செய்கிறதுக்கு அந்த அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அது ரெட்டத்தலை பாம்பு மாதிரியே இருக்கும் மேடம் அப்படின்னாரு. அதை பார்க்குறப்ப எங்களுக்கே சிரிப்பு வந்துச்சு. பாராட்டுகள் வினோத், பாராட்டுகள். இதில் பிக் பாஸ் சொல்கிறாரு, டாஸ்க் எல்லாமே முடிகிறப்ப எல்லாருமே ஒருத்தனுடையோட டாஸ்க் தொடரும், ஒருத்தனுடையோட இருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்படிங்கிறப்ப சபரி, அடே நான் எப்படி இருக்கேன் எப்படி சொல்கிறேன் நீனு, நான் என்னமோ மற்றவங்க மாதிரி டாஸ்க் விளையாடுற மாதிரி சொல்கிறேன், எனக்காவது ஒரு விடுதலையை கொடுக்கலாமேடா. புலிகேசி படத்தில் சொல்லுவார், பள்ளியை போல் அட்டையை போல் ஒட்டி இருந்த இடத்தையே ஒட்டி இருந்து விட்டு ஐந்து மணி ஆனவுடன் வீட்டுக்கு சென்று விட வேண்டியது, ஐந்தடி ஜீவன் போல உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை அப்படிம்பாரு. அந்த மாதிரி போயிடலான்னு பார்த்தா அப்போ கூட ஒரு டாஸ்க்குன்னு சொல்லி அவரை அப்படியே நிற்க வச்சிருப்பார். எவ்வளோ நேரம் நிற்கணும், எவ்வளோ நேரம் அந்த மனுஷன் நிற்பார்? சரி, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி Enoch Royal. Bye, take care.